எல்லாருமே கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு ஆரம்பத்துக்காக ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் நேற்றைய தினம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கிரீஷ் கங்காதரன் சினிமாட்டோகிராஃபர் அவரோட ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணி ஆன் போர்டு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். காஸ்டிங் அப்டேட்ஸ் கமிங் சூன், மிக விரைவில் யாரெல்லாம் கூலி திரைப்படத்தில் நடிக்கிறாங்கிறத அறிவிச்சிருவோங்கிறதையும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லியிருந்தார். நமக்கு இன்னும் எதிர்பார்ப்பு வந்து எகிர விட்டுருக்கு இந்த விஷயங்கிறது. ஜூலை ஐந்தாம் தேதி ஹைதராபாத்தில் அந்த ஷூட் வந்து ஆரம்பிக்குது, அதாவது நாளைய தினம். இது வந்து ஒரு மந்த் லாங் ஷெட்யூல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஹைதராபாத்தில். இன்னொரு பக்கம் சென்னையில் ஆதித்யா ஃபிலிம் சிட்டி அங்கேயும் வந்து செட்டு போட்டிருக்காங்களாம் கூலி திரைப்படத்துக்காக. அதே மாதிரி வந்து வேட்டையன் ஷூட்டிங் வந்து மற்ற நடிகர்களுக்கான அந்த பெண்டிங் சீன்ஸ்லாம் வந்து இன்னும் பதினெட்டு நாட்கள் இருக்குது. இன்னும் பதினெட்டு நாளில் மற்ற நடிகர்கள் சார்ந்த அந்த காட்சிகள்லாம் ஷூட் பண்ணி முடிச்சிருவாங்க. சூப்பர் ஸ்டாருக்கான போர்ஷன்ஸ்லாம் ஆல்ரெடி முடிச்சாச்சு வேட்டையனில். இப்போ இந்த வாரத்தில் சூப்பர் ஸ்டார் வேட்டையனுடைய டப்பிங்கில் வந்து கலந்துக்குவார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாக இருக்குது. அந்த வேட்டையன் டப்பிங் ஒரு பக்கம் போகும், அது மாதிரி கூலி படத்துடைய ஷூட்டிங் ஒரு பக்கம், ரெண்டுலேயுமே சூப்பர் ஸ்டார் வந்து மாற்றி மாற்றி கலந்துக்குவாங்க. இப்போ கூலி வந்து சென்னையில் ஆதித்யா ஃபிலிம் சிட்டியில் நம்ம சொன்ன மாதிரி பிரம்மாண்டமான செட்லாம் வந்து போட்டிருக்காங்க. அங்கேயும் வந்து ஷூட் நடக்க போகுது. ஹைதராபாத்லேயும் படப்பிடிப்பு வந்து நடக்க போகுது. இப்போது ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு ஹைதராபாத்தில். அதுக்கு தான் படக்குழு சூப்பராக அப்படி டீமோடு சேர்ந்து சும்மா கெத்தாக கிளம்பியிருக்காங்க ஹைதராபாத்துக்கு. அதுவும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்போ சமீபத்தில் வெளிவந்திருக்கிற அந்த வீடியோ அதெல்லாம் பார்த்தா ஆள் பயங்கர ஒரு ஸ்டைலாக கெத்தாக இருக்கார். சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலே அந்த ஒரு குஷிலேயே பல பேருக்கு வந்து அந்த கெத்து வந்து அதிகரிச்சும் போல இருக்குது. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய பாடி லாங்குவேஜ்லேருந்து எல்லாத்துலேயும் அந்த கெத்து தெரியுது. நிச்சயமாக அந்த படத்துலேயும் அந்த கெத்து சூப்பராக தெரிய போகுது, சந்தேகமே இல்லை. ஏன்னா டைட்டில் டீசரே அவ்வளோ மாசாக வந்து நமக்கு கொடுத்து நம்ம எல்லாரையும் அப்படி சும்மா ஜாலிப்படுத்தி குஷிப்படுத்தியிருந்தார் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் சொல்லணும். அதனால் நிச்சயமாக படமும் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு திரைப்படமாக எல்லாருமே காலம் கடந்து கொண்டாடுற மாதிரி ஒரு படத்தை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் ஜெயிலர் டூ அது வந்து செப்டம்பரில் டிஸ்கஷன் ஆரம்பங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஜெயிலர் டூ. ஏன்னா ஜெயிலர் ஒன்னே நம்ம அப்படி இப்போ வரைக்கும் நம்ம மறக்க முடியல. ஹுக்கும்லாம் பார்க்கலாம். வேட்டையன் ஒரு பக்கம், கூலி ஒரு பக்கம், ரசிகர்களுக்கு ஒரு டபுள் டக்கர் விருந்து. நீங்கள் எவ்வளோ காத்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது, எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் கிடைக்க கிடைக்க நம்ம சேனலில் தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருப்போம். ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.